அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபித்தோழர்களை பண்படுத்துவதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலை சிறந்த ஒரு ஆசிரியர்களாக இருந்தார்கள் என்பதற்குண்டான ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு. நபித்தோழர் ஹிசாம் ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு சஹீஹுல் புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனிமத்து பொருளை பங்கு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா தோழர்களுக்கும் கொடுத்தாங்க. அந்த நேரத்தில் ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டாங்க. அவங்களே சொல்கிறாங்க, நான் கேட்டேன், கொடுத்தாங்க. திரும்பவும் நான் கேட்டேன், திரும்பவும் கொடுத்தாங்க. மூன்றாவது தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்டேன், மறுப்பேதும் சொல்லாமல் உடனே கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு சொன்னாங்க, யா ஹக்கீம், அத்துன்யா ஹுல்வத்தன ஹலிரா, இந்த உலகம் என்பது பசுமையானது, இனிமையானது, அதனால் அது சுண்டி இழுக்கும். இந்த உலகத்தின் பொருளாதாரத்தை யார் போதும் என்ற மனப்பான்மையுடன் தனக்கு போதுமான அளவு எடுத்துக்கொள்கிறாரோ அவருக்கு அதுக்கு பரக்கத் செய்யப்படும். யார் இந்த உலகத்தில் தனக்கு போதும் என்ற தன்மையை மீறி பேராசையுடன் அதிகபட்சமான முறையில் எடுத்துக்கொள்கிறாரோ அவருக்கு எந்த விதத்திலும் பரக்கத்து செய்யப்படாது. ஹக்கீம், ஒன்றை நன்றாக விளங்கிக்கொள், வாங்கும் கரத்தை காட்டிலும் கொடுக்கக்கூடிய கரம்தான் மிக சால சிறந்தது. நீ அடுத்து நீ கொடுக்கக்கூடிய கரமாக இருக்கணும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த இடத்துல நான் சொன்ன ஹக்கீம் அவங்க சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு பின்பாக நான் இந்த உயிர் போகக்கூடிய வரை, என்னுடைய உயிர் போகிற வரை யார்கிட்ட நான் கையேந்தி நிற்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம். ஹக்கீம் அவர்களுடைய வறுமையை கண்டு அபூபக்கர் ரலியல்லாஹு பொருளாதாரத்தை கொடுக்குறாங்க, ஏற்க மறுத்து விட்டார்கள். அடுத்ததாக உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம். ஹக்கீம் அவர்களுடைய வறுமையை கண்டு பொருளாதாரத்தை அவங்களுக்கு கொடுத்து அனுப்புகிறாங்க. அப்பொழுதும் அவங்க ஏற்க மறுத்துட்டாங்க. இறுதியாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்கள்கிட்ட பிரசங்கம் பண்ணாங்க, யா மாஷர் அல் முஸ்லிமின், முஸ்லீம் கூட்டத்தார்களே, ஹக்கீம் அவர்களுக்கு அவர்களுடைய வறுமையை கண்டு நான் பொருளாதாரத்தை நான் கொடுத்தேன், அவர் ஏற்க மறுத்து விட்டார் என்பதற்கு நீங்களே சாட்சியாக இருங்கள் என்றார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த அளவுக்கு வற்புறுத்தி கொடுத்தும் கொடுத்தும் கூட ஏற்க மறுத்து விட்டார். அவர் வஃபாத்தாகிற வர யார்கிட்ட எந்த பொருளையும் கையேந்தி பெறலை, கொடுக்கக்கூடிய நபராகத்தான் இருந்தார் என்பது இந்த ஹதீஸை நம்மளுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழர்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவர்களை பண்படுத்துவதில் முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை கண்ணியமானவர்களாக வாழச் செய்வதில் முக்கியத்துவத்தை அவர்களுக்கு எடுத்து வைத்தார்கள்.